அக்கா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும்னு வந்தேன்.
சொல்லுமா.
நீங்கள் மட்டும் அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க. எங்களுக்கு ஸ்டிச்சிங் மட்டும் தான் தெரியும், அளவு எடுத்து ஸ்டிச் பண்ண தெரியாது. நீங்கள் திருப்பூரில் அகிலன் சார் கிளாஸ் நடத்துகிறப்ப நீங்கள் சொல்லவே இல்லை, நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க. இப்போ நாங்களாம் கற்றுக்கணுன்னா என்ன பண்ணுறது? அதுவும் இல்லாத சென்னையில் ஒரு நாள் போட்டிருக்கிறீங்க, கடலூர் முப்பெரும் விழாவாக போட்டிருக்கிறீங்க. நம்ம Salem த்தில் எப்போ போடுவீங்க?
அவங்க 2 பேத்துக்கு முன்னாடி நாம போட்டுருவோம்.
எப்படிக்கா அது?
அவங்க தான் சென்னை போகிறதுக்கு முன்னாடி Salem வந்துட்டு போங்கன்னு சொல்லிடுவோம்.
அப்போ டேட்டை புக் பண்ணிடலாம்.
முத நாளே புக் பண்ணிடலாம்.
சரிங்கக்கா, எப்படின்னு சொல்லுங்க.
சென்னையில் வந்து 14ஆம் தேதி நடக்குது, நாம் 13ஆம் தேதி வச்சுப்போம்.
ம். சரிங்கக்கா.
என்ன ஒன்றுனா சார்லாம் வரதுக்கு ரெடியாக தான் இருக்காங்க. இடம் தான் நமக்கு இப்போ கொஞ்சம் யோசிக்கணும்.
நம்ம ஏகே வேதா கார்மெண்ட்ஸில் இடம் இருக்கிறப்ப நாம ஏன்க்கா இடத்த தொலவணும்?
ஓ, அப்படி சொல்கிறீங்களா நீங்கள்?
ம்.
அப்போ ஓகே, அன்றைக்கே போட்டுடலாம். சனிக்கிழமை காலையில் 13ஆம் தேதி ஜூலையா?
சரிங்கக்கா. ம். ம்.
ஜூலை 13 நம்ம ஏகே வேதா என்டர்பிரைசஸில் ஒரு கிளாஸ் ஓப்பன் பண்ணிடலாம். என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தா, யாருக்கெல்லாம் இது யூஸ் ஆகும்?
டெய்லருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். கடை வச்சிருக்கிறவங்களுக்கும் யூஸ் ஆகும், வைக்க போறவங்களுக்கும் யூஸ் ஆகும்.
ஆமாம், யூஸ் ஆகும். அதனால் 13ஆம் தேதி காலையில் 9 மணிலேருந்து மதியானம் 1 மணி வரைக்கும் யாரும் மிஸ் பண்ணிட வேணாம்.
ம்.
முக்கியமாக Salem த்தில் இருக்கிற டெய்லர்ஸ் அத்தனை பேரும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
கண்டிப்பா.
நம்மளுடைய அம்மாப்பேட்டையில், Salem அம்மாப்பேட்டையில் ஏகே வேதாவில் இந்த ப்ரோக்ராம் நடக்க போகுது. அனைவரும் வாங்க.
அனைவரும் வாருங்கள், டைலரை நம்ம கற்றுக்கோம். இன்னும் மேற்படி நிறையா
நம்ம தொழிலோடு சேர்ந்து நாமளும் வளருவோம்.
வளருவோம்.